சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
இப்படி சர்வாதிகாரியோட கையில சட்டம் ஒழுங்கு இருக்கிறதோட லட்சணம் என்ன தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் 24 லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பிஜேபி காரங்க சொல்லல, எதிர்கட்சியினர் சொல்லல, நீதிமன்றமே இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, காரி துப்பி இருக்கு. திருபுவனத்தை சேர்ந்த அப்பாவி இளைஞன் அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞனோட மரணம் இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. அவருடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை பார்க்கையில உண்மையிலேயே கதிகலங்க வைக்குது. 18 இடங்கள்ல கொடூரமான முறையில தாக்கப்பட்டிருக்கின்றார், 18 இடங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கொடூரங்கள் திமுகவை சேர்ந்த அயலக அணி பொறுப்பாளராக இருந்துகிட்டு போதை மருந்து கடத்தினால நம்முடைய இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரி போதை மருந்தை கடத்தினால ஜாஃபர் சாதிக் அவனுக்கு நடந்திருக்கா? இல்ல திமுகவோட மீட்டிங்ல அப்பாவியா அங்க வந்து பாதுகாப்புக்கு போன பெண் போலீசாரோட இடுப்ப கிள்னாங்கிற திமுக காரவங்க அவங்களுக்கு நடந்திருக்கா? ஏன் இந்த திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருந்த ஞானசேகரன் பாலியல் குற்றவாளி அவனுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா? எதுவுமே நடக்கவே இல்லை. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில அப்பாவிகள் அதிகாரமற்றவர்கள் மேலெல்லாம் அத்துமீறி தொடர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரியான வன்முறைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் இருக்கானுங்களே, எப்பா இந்த பிரச்சனையெல்லாம் தமிழகத்திலே கிடையாது, ஏதோ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மாதிரி, ஏதோ வேற எங்கேயோ நாட்டில் நடக்கிற மாதிரி இவருங்க பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு மௌனமா இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இதே மீடியாக்கள் இருக்கானுங்களே, இதே கொத்தடிமை மீடியாக்கள் அதிமுக ஆட்சியில சாத்தான் குளத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. உடனடியாக அப்படியே கொதிச்சு எழுந்து இவனுங்க கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் லைவ்லே டிபேட்டை போட்டாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கிறேன் இந்த சம்பவங்கள் இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. இவங்களுடைய விவாதம் எப்படி தெரியுமா இருக்கு? பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி முறியுமா, பிளவு ஏற்பட்டதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. டேய், இதை 2 மாசமா பேசிட்டு இருக்கீங்கடா, இப்ப என்ன நடக்குது? தமிழகத்துல எவ்வளவு கொடூரமான கொலைகள் நடக்குது, அதை பத்தி பேசுங்கடா அப்படின்னா எந்த கொத்தடிமை மீடியாவும் முன்வரவே இல்லை. ஏன்னா இவனுங்களுக்கு என்னதான் அறிவாலயத்திலிருந்து போடுறாங்க, எலும்பு துண்டுல என்னதான் முக்கி போடுறாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியலைங்க. அவ்வளோ விசுவாசமா சொம்படிக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, இவங்களோட விசுவாசத்துக்கு அளவே இல்லாம போச்சு. கேட்டா ஜனநாயகத்தோட 4வது தூணா தமிழகத்தில் இருக்கிற மீடியாக்கள் இருக்கானுங்களே, இவனுங்க ஜனநாயகத்தோட 4வது தூண் கிடையாது, கோபாலபுரத்தோட 4வது தூண் அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். இவங்க ஒரு புறம் இருக்கையில இந்த புகைப்படத்தை பார்த்தீங்களா? நம்ம சூர்யா சார் இப்போ வந்து ஏதோ செல்சியஸா ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிற சொகுசு தீவுல அப்படியே ஆடம்பரமாக ரொம்ப ஜாலியாக சுற்றி திரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் இந்த செல்தட்டி பரம்பரையை சேர்ந்த சூர்யாவை ஏன் நம்ம வந்து கூப்பிடுறோம் அப்படின்னா, இந்த சாத்தான் குளம் விவகாரம் ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்ததுல இந்த கொத்தடிமை மீடியாக்கள் எப்படி கதறினாங்களோ அதே மாதிரி இந்த சூர்யாவும் கதறினாப்புல. அந்த நேரத்தில் எப்படி இருந்தாப்புல, அப்படியே சோசியல் எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற மாதிரி நடுநிலை நக்கி மாதிரி அப்படியே பேசினாப்புல. எல்லாம் அந்த நேரத்தில் நம்ம தான் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோம் மக்களே அப்படின்னு ஓபிஎஸ்ஸை கிண்டல் பண்ணுற மாதிரி, ஏடிஎம்கே ஆட்சியை கிண்டல் பண்ணுற மாதிரி அப்போ பதிவெல்லாம் போட்டாப்புல. இப்போ இதே சூர்யா எந்த தீவிரடா நீ வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்காங்க. இந்த பதிவு மட்டும் கிடையாது, ஐயோ இந்த ஃபெலிக்ஸை இப்படி கொன்னுட்டாங்க, சாத்தான்குளத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உருகி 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 திமுகவுக்கு எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ, எவ்வளவு சொம்படிக்க முடியுமோ அவ்வளவு சொம்படிச்சாப்புல இந்த சூர்யா. சூர்யா மட்டும் கிடையாதுங்க, இந்த சித்தார்த்தா இருக்கட்டும், இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் போன்ற நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே திமுகவுக்கு டூல் கிட்ட வேலை பார்த்தாங்க. அன்னைக்கு வாயை திறக்காதவங்களே கிடையாது, எல்லா வாயும் வாயை திறந்துட்டு ஐயோ இப்படி நடந்ததே அப்படி நடந்ததே அப்படின்னு ஒப்பாரி வச்சாங்க. ஆனால் இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் இது ஏதோ ஒரு விவகாரம் கிடையாது, இதோட 24 விவகாரம் நடந்திருக்கு. ஒரு பய வாயை திறக்கலையே, ஒரு பய வாயை திறக்கலையே. அறிவாலயத்திலிருந்து இவனுங்களுக்கு அப்படி என்னதான் கொடுக்குறாங்க, அந்த எலும்பு துண்டில் என்னதான் முக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியலைங்க. இந்த அரசியல் கட்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அப்போ ஒரு கேடுகட்ட வேலையெல்லாம் பார்த்தாங்க. என்னன்னா, சாத்தான் குளத்தில் மரணம் அடைஞ்சாங்கல்ல, அவங்களுடைய பேரில் அவங்களுடைய ஜாதியையும் டேக் பண்ணி காங்கிரஸ் சார்பாக ஒரு பதிவெல்லாம் போடப்பட்டது. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிற பேட்டரவுடி செல்வ பெருந்தகை கொரட்டை விட்டு தூங்குறாப்புல. ஏன்னா இது திமுக ஆட்சி, கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்புல. காங்கிரஸோட அந்த பதிவை பார்க்கல எனக்கு ஞாபகம் வருது, அந்த நேரத்தில் இந்த நாடார் சங்கங்கள் இருக்காங்களே, இந்த ஃபெலிக்ஸு இந்த சாத்தான்குளம் விவகாரத்தில் இறந்தாங்கல்ல, அவங்க வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்ததுனால நாடார் சங்கங்கள்லாம் இறங்கி ஐயோ ஆஹோ ஓஹோ அப்படின்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தாங்க. இப்போ இறந்தார்ல அஜித்குமார் அப்படிங்கிற அப்பாவி இளைஞன், இவரும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். சாத்தான்குளம் விவகாரத்துக்கும் திருபுவனம் விவகாரத்துக்கும் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, சாத்தான்குளத்தில் இறந்தவங்க கிறிஸ்தவ நாடார், இங்க இறந்தவங்க யாரு? ஹிந்து நாடார். இதெல்லாம் பார்த்து தான் நாடார் சங்கங்களை என்ன பண்றாங்க, குரல் கொடுக்குறாங்க. இவ்வளவு கேவலமான முறையில் நாடார் சங்கங்களை நடத்துறதுக்கு பேசாம திமுகவின் நாடார் சங்கங்கள், கிறிஸ்தவரின் நாடார் சங்கங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா மக்களுக்கு காரி துப்புறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா நாடார் சங்கங்கள் அப்படிங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு திமுகவுக்கு சொம்படிக்கிறது, சிறுபான்மையருக்கு சொம்படிக்கிறது அப்படிங்கிறது தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. எப்பதான்டா நீங்க எல்லாம் வந்து வாயை திறக்க போறீங்க அப்படின்னு அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஹிந்து நாடாரை சேர்ந்த இளைஞர்கள் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. ஆனா என்னைக்கு இவனுங்க பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சாத்தான் குளம் விவகாரம் நடந்ததுல அந்த நேரத்தில் விசிகாவை சேர்ந்த ஆளூர் சானவாஸ் யோக்கிய சிகாமணி என்ன தெரியுமா பதிவை போட்டிருக்காப்புல, சாத்தான் குளம் படுகொலை மூலம் தமிழ்நாடு வீதிகளை போராட்ட களமாக்கி உள்ளது இபிஎஸ் அரசு அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காப்புல. ஏன் இந்த இப்போ நடந்த இந்த திருபுவனம் சம்பவம் எல்லாம் ஆளூர் சானவாசோட காதுக்கு போகலையா, விசிகேவோட காதுக்கு போகலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிருக்கு. விசிகேவோட தலைவராக இருக்கிற Thirumavalavan sir, plastic chair Thirumavalavan sir என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, நோகாம தடவி இருக்காப்ல. இந்த காரணத்தை முன்னிட்டும் கஸ்டடி டெத் என்பது நிகழவே கூடாது, அதை அடுத்தடுத்த சம்பவங்கள் நிகழ்கின்ற போது சுட்டியும் காட்டுகின்றோம், ஆனால் இது தொடர்கதையாக நீடிப்பது கவலை அளிக்கிறது. ரொம்ப கவலை இல்லை, எத்தனை நாளைக்கு சாப்பிடாம இருக்காப்லையோ தெரியல. ஆனா இதே ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல நடந்தப்ப நாங்க போராட்டம் அறிவிப்போம், நாங்க வீதியில கடந்து உருளுவோம் அப்படின்னு சொன்ன திருமாவளவன் இன்னைக்கு கூட்டணியில இருந்துகிட்டு சீட்டு பிச்சைக்காக மக்களோட எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கறதே கிடையாது. திமுகவுக்கு ஒத்த உதற வேலையா பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் சொல்ல போறாரு, அவருடைய அந்த அந்த வார்த்தைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமே கிடையாது. ஏன்னா 2021 ஸ்டார்ட் பண்ணார் எதிர்கட்சி தலைவராக இருக்கையில, நான் ஆட்சிக்கு வந்தா இரும்பு கரங்கொண்டு, சாதாரண கரம் கிடையாது, இரும்பு கரங்கொண்டு நான் ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்னார். அந்த இரும்பு கரம் எங்க துருபிடிச்சு கிடக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியல. சட்டம் ஒழுங்க எனது நேரடி கண்காணிப்பில் நான் வந்து பார்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னார். அந்த நேரடி கண்காணிப்பு எங்க இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியல. அந்த நிலைமையில தான் எனக்கு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை படிப்புமா, யார் எழுதி கொடுத்தா என்னன்னு தெரியல. படிப்போம். குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும், மீறி நடந்தால் அதில் ஈடுபட்டவர்கள் ரவுடியாக இருந்தாலும் அரசியல் பின்புலம் கொண்டவராக இருந்தாலும் காவலராக ஆனாலும் அதற்கான தண்டனையை விரைவில் பெற்று தந்து நீதி நிலைநாட்டப்படும் ஆட்சியாகத்தான் திமுக அரசு திகழ்ந்து வருகிறது அப்படின்னு முதல் ஒரு 5 லைன்ல தனக்கு தானே என்ன பண்ணிக்கிட்டாரு, ஒரு பாராட்டு வரியை எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல். போதைப் பொருள் கடத்தல்னாலே நமக்கு யாரை ஞாபகத்துக்கு வரும்? திமுகவோட அயலக அணியை சேர்ந்த பிரபல போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளசாராயம். கள்ளசாராயம் அப்படின்னாலே திமுக ஆட்சியில் நடந்த கள்ளசாராய மரணங்கள், கள்ளக்குறிச்சியில் நடந்த மரணங்கள், இது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். குறிப்பாக அங்கே இருக்கின்ற திமுகவோட தலைவரோட புகைப்படத்தை ஒட்டியிருந்தார்ல, அந்த கள்ளசாராயம் வித்த கண்ணுக்குட்டி, அவர் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு. பெண்கள் பாதுகாப்புன்னா நமக்கு எது ஞாபகத்துக்கு வரும்? திமுகவோட மீட்டிங்கில் ஒரு அப்பாவி பெண் காவல்துறையினரோட இடுப்பக்கிழனாங்க திமுக ஆரம்பிங்க, அவங்கள தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாக்அப் மரணங்கள், கிட்டத்தட்ட 24 மரணங்கள் நடந்திருக்கு. போன்றவற்றில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக கடுமையாக இருக்கும். இதை சட்டம் ஒழுங்கு குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் வலியுறுத்தினேன். ஐயா, நீங்கள் ஆட்சிக்கு நேற்று வரல, இல்லை 6 மாதம் ஆகலை, 4 வருடமாச்சு. இன்னமும் வலியுறுத்தி வலியுறுத்தி எதை வலியுறுத்துறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு மக்கள் இந்த அறிக்கையை காமெடியாக எடுத்து இன்னைக்கு பயங்கர செம வயிறலாக கலாய்ச்சி இன்னைக்கு இந்த அறிக்கையெல்லாம் இணையதளத்தில் பயங்கரமாக சேராயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு 2026 இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறது மட்டும்தான் ஒரே தீர்வு. இன்னைக்கு திருபுவனத்தில் எங்கேயோ இருக்கிற ஒரு அஜித்குமாருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவர் வந்து இறந்துட்டாரு. நாளைக்கு நம்ம வீட்டில் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில். எவனும் கேட்க மாட்டான், இந்த திராவிட மீடியாக்களும் கேட்க மாட்டாங்க, இந்த நடிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த சில்லற பசங்க, இந்த சூர்யா, இந்த செல்தட்டி சிவகுமார், எவனும் பேச மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் நடக்கிற வரைக்கும் எவனும் பேச மாட்டாங்க. மக்கள் தான் இதில் வந்து மிக முக்கியமான தீர்மானம் எடுக்கணும். இந்த இவங்க கொடுக்குற இந்த சல்லி துட்டுக்காக நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். 2026 இந்த திராவிட மாடலுக்கு ஒரு முடிவை கட்டுறது தான் இதுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக அமையும். இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.